நேரத்தில் ராமநாதபுரத்தில் மிக கனமழையும், தூத்துக்குடி பரவலாக மழைப்பொழிவு, அதேபோன்று தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர பகுதிகளில் பரவலாக மழைப்பொழிவு என்பது தொடங்கியிருக்கிறது.
குமரிக்கடல் பகுதியில் நிலவி வருகின்ற வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது அடுத்து வருகின்ற 12 மணி நேரத்தில் மாலத்தீவு முதல் அரபிக்கடல் பகுதியில் நீடிக்கக்கூடும்.
இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிதீவிர கனமழையும், அடுத்த 2 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் கனமழை, மிக கனமழை, அதிதீவிர கனமழைகள் பதிவாகி வருகிறது, வரப்போகிறது என்பதை பற்றி நம்ம பேச போகிறோம்.
திருவனந்தபுரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் நிலவக்கூடும். இதன் காரணமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்று இரவு அதிதீவிர கனமழை எச்சரிக்கை குறிப்பிட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் துவங்கி பெய்யும்.
அதுக்கு பிறகு இன்றைக்கு இரவில் எந்தெந்த பகுதிகளில் அதிதீவிர கனமழைகள் பதிவாகும், எந்தெந்த இடங்கள் மழையினால் பாதிக்கப்படும் அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கிறோம்.
இன்று இரவு இரண்டாவது சுற்று மழையாக, முதல் சுற்று மழை 13 மணி நேரம், அதாவது இன்று அதிகாலை 3 மணிக்கு தொடங்கிய மழைப்பொழிவு தற்போது வரை தீவிரமாக பெய்து கொண்டிருக்கிறது.
அடுத்து வருகின்ற 2 மணி நேரத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை, அடுத்த 2 மணி நேரத்திலேயே கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் அடுத்த 2 மணி நேரத்தில் அதிதீவிர கனமழையும், இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த விருதுநகர் மாவட்டங்களிலும் மிக கனமழையும், மதுரை மற்றும் தேனி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையும், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பரவலாக கனமழையும், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையும், புதுவை உள்ளிட்ட பகுதிகளிலும், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழையும், வேலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று மதிய மாலை நேரங்களில் கனமழையும், சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் சில இடங்களில், நாமக்கல் மாவட்டங்களிலும் கனமழையும், கள்ளக்குறிச்சி மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையும், கொங்கு மண்டல பகுதிகளில் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமுதல் மிக கனமழையும், பரவலாக அநேக இடங்களில் மழையும், திண்டுக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழையும் என மதுரை, விருதுநகர் மாவட்டங்களிலும் மிக கனமழையும் பதிவாகும்.
இந்த சுற்று மழைப்பொழிவு தற்போது வரைக்கும் பெய்து கொண்டிருக்கிறது. இந்த சுற்று மழை பெய்யும் போதே இன்னொரு சுற்று மழைப்பொழிவு இன்னும் வரக்கூடிய சற்று இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் தொடங்கி மாலை 6 மணிக்கு பிறகு தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் அந்த மிக கனமழையிலிருந்து அதீத கனமழை நம்ம கொடுக்கப்பட்ட இந்த நிகழ்வின் முக்கியமான மணி நேரங்கள்னு சொல்லக்கூடிய குறிப்பிட்டு இன்னைக்கு வரக்கூடிய இரவு 7 மணியிலிருந்து அதிகாலை வந்து பார்த்திங்கன்னா நாளை அதிகாலை 6 மணி வரைக்கும் சுமார் ஒரு 12 மணி நேரத்திற்கு மேல் ஒரு 15 மணி நேரம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த 15 மணி நேரத்திற்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதி அதி தீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக்சஸ் மாடல் ஆஸ்திரேலியா ஃபோர்காஸ்ட் வந்து திருநெல்வேலியில் இன்னைக்கு நைட்டு வந்து 40 சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாகுன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஜிஎஃப்எஸ் அண்டு வந்து ஐஎம்டி இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் 25 சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு இருக்குன்ற மாதிரி காட்டியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தரவுகள் ஒவ்வொரு விதமாக காட்டிக் கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் நம்மளுடைய கணிப்புகளின் அடிப்படையில் நிகழ்வு தற்போது வரைக்கும் உருவமைப்பில் கீழே இருக்கக்கூடிய ஒரு புயல் சின்னத்தோடு இந்த நிகழ்வு இணைந்து கொண்டு சுழன்று கொண்டிருக்கிறது.
தென் தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்று இரவு மற்றும் மாலைக்கு பிறகு இடைவிடாது மழைப்பொழிவாக பதிவாகும், அடைமழையாக பதிவாகும். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கையும் 25 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்கள்.
இது வந்து ஆன்டி கிளாக் வைஸ், கீழே இருக்கிறது கிளாக் வைஸ். ஆனால் கன்வெக்ஷன்ஸ் ஒன்று தான். ஸோ இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இது ஒரு சர்க்குலேஷன்லேருந்து ஒரு தாழ்வு நிலையிலேருந்து வலுப்பெற்ற தாழ்வு நிலையாக அடுத்து வரக்கூடிய 6 மணி நேரத்தில் வலுப்பெறக்கூடும். இந்த தாழ்வு நிலை வலுப்பெறுகின்ற காரணத்தினால இன்று இரவு தான் முக்கியமான மணி நேரங்களாக தென் மாவட்டங்களுக்கு அமையும்.
இந்த தூத்துக்குடியில் முக்கியமாக ஸ்ரீவைகுண்டம், கோவில்பட்டி, தூத்துக்குடியோட மாநகர பகுதிகளில் மிக அதிதீவிர கனமழை பொழிவு அங்கெல்லாம் ஒரு 25 சென்டிமீட்டருக்கு மேலேயும், தென்காசி மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் 15 முதல் 20 சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் 25லிருந்து 35 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகும்.
தற்போதெல்லாம் சாதாரண ட்ரெய்லர் மாதிரி தான். இன்றைக்கி நைட்டு தான் தென் மாவட்டங்களில் முழுவதுமே இந்த மிக கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. முக்கியமாக தென் மாவட்டங்களில் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் அதி அதி தீவிர கனமழை எச்சரிக்கைகள் கொடுக்கப்படுகிறது. பொதுமக்கள் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
பருவம் தவறிய பெரும் மழைப்பொழிவுகளை தென் தமிழகம் இன்று இரவு எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும்படி, ஆயத்தமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
நீர்நிலைகள் அருகாமையில் செல்ல வேண்டாம். தென் மாவட்ட மக்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் நேரலை அறிக்கையுடன்.
முன்னெச்சரிக்கை.